அவர் தேவனும் மனிதனும் கலந்த ஒரு கலவை. மனிதனாக படகில் ஏறினார். எல்லாரும் மனுஷன் தான் நினைச்சாங்க. திடீரென்று என்ன பண்ணிச்சுது? காற்றும் கடலும் அங்கே வீசி படகு கவிழ்ந்து போகிற போல ஒரு சூழ்நிலை உருவானது. மனிதனாக ஏறினவர் திடீரென்று எந்திரிச்சு நின்று காற்றையும் கடலையும் என்ன செய்தார்? அதட்டினார். இப்ப அவர் அங்கே என்னவா மாறினார்? தேவனாக மாறினார். காற்றும் கடலும் நாம சொன்னா நிக்குமா? யாராவது சொல்லி பாருங்களேன். நிறைய நிறைய பெரிய பெரிய தீர்க்கதரிசிகள் எல்லாம் இருந்தாங்க. காற்றே நில்லு, கடலே நில்லுன்னு போய் சொல்லி பாருங்க, உங்களை அடிச்சுட்டு போயிடுவாரு. அப்ப மனிதனாக இருந்தவர் திடீரென்று தேவனாக மாறினார். காற்றையும் கடலையும் அதட்டினார். பாருங்க, ஒரு சாதாரண மனிதனாக எங்க போனாரு தெரியுமா? கல்யாண வீட்டுக்கு போனார். அம்மா கூட சும்மா போனாரு. மனிதனாக போனவர் அங்கே திராட்சரசம் குறைவுபட்டது. கொஞ்ச நேரம் அவர் என்ன பண்ணிட்டாரு? சைலண்டா இருந்தார். அம்மாவே அதுல கொஞ்சம் சும்மா இருமா அப்படின்னு. ஆனா திடீரென்று சீசர்களுக்கு உத்தரவிட்டார், அந்த ஜாடிகளிலே தண்ணீரை நிரப்புங்கன்னு சொல்லி. தேவனாக மாறி திடீரென்று தண்ணீரை திராட்சரசமாக மாற்றினார். தெய்வீகம் அங்கே புறப்பட்டது. திடீரென்று பார்க்க தண்ணி தானே ஊத்துறோம், திராட்சரசம் ரொம்ப டேஸ்டா இருக்கேன்னாரு. இங்கதான் தேவனும் மனிதனுமாக மாறுகின்ற நிலை. இயேசு அப்படிதான், நான் ஆதியும் அந்தவுமாய் இருக்கிறேன். மூணாவது இன்னொரு விஷயம் சொல்லுங்க. லாசருடைய மரணத்துல அது எங்க இருக்குன்னா யோவான் 11ஆம் அதிகாரம் 43வது வசனம். யோவான் 11:43. லாசருடைய மரணத்துல கண்ணீர் விட்டு அழுத கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து, அவரும் கண்ணீர் விட்டாருன்னு அந்த இடத்துல வரும். மனுஷனா அழுதார், மனுஷனா போய் பார்த்தார். திடீரென்று அவனை எங்க வச்சீங்க அப்படின்னு கேட்டார். எங்க வச்சு இப்ப பாருங்க, தேவனா மாறுறார் பாருங்க, தேவனாக மாறுகிறார். திடீரென்று என்ன செய்தார்? கல்லறை ஆண்டை போய் நின்று லாசருவே வெளியே வான்னு சொன்னாரா? வெளியே வா என்று சொல்லி லாசருவை உயிரோடு எழுப்பினார். இதுதான் தெய்வீகம். மனிதனாக இருந்தவர் திடீரென்று தேவனாக மாறினார். கடைசியா இன்னொன்னு சொல்றேன் பாருங்க, லூக்கா 24:6. லூக்கா 24:6 சிலுவையெல்லாம் சுமந்துட்டு போறாரு, அடி வாங்குறாரு. மனிதனாக சிலுவையை சுமந்து கொண்டு போய் மனிதனாக பிலாத்துனுடைய முன்னாடி போய் நின்றுட்டு இருக்காரு. இயேசு கிறிஸ்துவ முள்முடி தரித்தவராய் பிலாத்துவுக்கு முன்னாடி கொண்டு போய் நிப்பாட்டுறாங்க. பிலாத்து, அந்த பிலாத்து ஒரு சாதாரண மனிதன். அவர் பார்த்துக்கிட்டு சொல்றாரு, இது என்னப்பா இது, இவர் மேல எந்த தப்பும் இல்லையே, இவரை நான் என்ன பண்றேன், கண்டிச்சு நான் என்ன பண்றேன், விடுதலை பண்றேன் அப்படின்னு சொல்றாரு. பிலாத்து சொல்றாரு. ஆனாலும் பிலாத்து எடுத்த முயற்சி எல்லாம் முடியல. கடைசியில சிலுவைக்கு மேல INRI என்கிற ஒரு டைட்டில் எழுதினார். அது ஆண்டவர் செய்ய வச்சது. அவருக்கு தலை மேல ஒரு, அதுவும் தலைக்கு மேல வச்சாங்க பாருங்க. சிலுவைக்கு மேல தலை மேல காலைகள் கொண்டு போய் காலையில வைக்கல, தலையில வச்சாங்க. INRI, இசஸ் நசரீனஸ் ரக்ஸ் இதயோரம் அப்படின்னு சொல்லி, நசரேனாகிய இயேசு கிறிஸ்து, நசரேனாகிய இயேசு கிறிஸ்து யூதருடைய ராஜா என்று சொல்லி மேலே எழுதி வச்சாரா?
மேலே மேலே எழுதி வச்சாங்க. கடைசியில் அதே யூதர்கள், யூத ரபிமார்கள் மறுபடியும் பிலாத்து கிட்ட போய் அதெல்லாம் எடுத்துருங்க, அது வேண்டாம் அப்படின்னு சொல்லி அப்புறம் சொல்றாரு, அது நான் எழுதுனது, நான் எழுதுனது எழுதுனது தான், ஆண்டவர் ராஜான்னு சொல்லி எழுதி வச்சுட்டார். இப்ப நம்ம ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். அப்ப ஒரு மனிதனாக அடி வாங்கி சிலுவையிலே மரிக்க துணிந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூன்றாம் நாள் என்னவா மாறினார் சொல்லுங்க? உயிர்த்தெழுந்தார், தேவனாக மாறினார். யாராவது உயிரோடு எழும்பி இருக்கிறாங்களா? எவ்வளவு மதங்கள் இருக்கிறது, எவ்வளவு மத தலைவர்கள் இருக்குது. நான் மூணாவது நாள் உயிரோடு எழும்பி வருவேன் அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா? யாராவது செய்ய முடியுமா? தேவனாக மாறினார். ஹல்லேலூயா. யோசிச்சு பாருங்க, தேவனாக மாறினார். மனிதனாக நின்று அடி வாங்கி ரத்தத்தை, தன்னுடைய சொந்த ரத்தத்தை, இந்த சிவப்பு கிடாரியுடைய ரத்தத்தை விட பவர்ஃபுல், தன்னுடைய சொந்த ரத்தத்தை பூமியிலே சிந்தி உங்களுக்காக எனக்காக அதை சிந்தி மரித்து தேவனாக மாறி மூன்றாம் நாள் உயிரோடு எழும்பினார். மூன்றாம் நாள் இந்த பூமியிலிருந்து உயிரோடு எழும்பி பரலோகத்துக்கு சென்ற ஒரே தேவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரம். அதே உடம்போடு கூட அழகாக உள்ள போய் மேல போயிட்டார் பார்த்தீங்களா? திரும்ப அதனால தான் அதே உடம்போட திரும்ப வருவேன் என்று சொல்லுகிறார். இந்த மனுஷ மூளை இருக்குல்ல, மனுஷ மூளைக்கு ஒரு கான்ஸ்பிரேஷன் தியரி இருக்குது. அதெல்லாம் என்ன நடந்திருக்கும், அதெல்லாம் எப்ப, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் சும்மா அப்படின்னு ஒரு சில கிறிஸ்தவர்களும் சொல்லுவார்கள், வெளியில இருக்கிறவர்களும் சொல்லுவார்கள். சொல்லுகிறவர்கள் சொல்லட்டும். ஆனா மனுஷ மூளைக்கே ஒரு பவர் இருக்குது தெரியுமா? மனுஷ மூளையை பத்தி கொஞ்சம் சிந்திச்சிருக்கிறீங்களா? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்களேன். மனித மூளையினுடைய ஒரு வெளிப்பாடு தான் இன்னைக்கு நீங்க பார்க்குற எல்லா கண்டுபிடிப்புகளும். அது ஃப்ரிட்ஜா இருக்கட்டும், டிவியா இருக்கட்டும், செல்போனா இருக்கட்டும், கார் என்ஜினை போய் அந்த முன்பகுதியை ஓப்பன் பண்ணி பாருங்க, அதில் சுருட்டி வளைச்சி கிளைச்சி அதில் என்ன இருக்குன்னே நமக்கு தெரியாது. அந்த மெக்கானிக்ஸத்தை படிக்காதவன் அதில் ஏதாவது கண்டுபிடிக்க முடியுமா? நான் இல்லை அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா எனக்கே அது ஆச்சரியமா இருக்குது, என்னென்ன வளைச்சு குழைச்சி செஞ்சு வச்சுக்கிறான் அப்படின்னு. கார் டிக்கி கிடையாது, முன்னாடி தானே இருக்குது என்ஜின். கார் என்ஜினை அப்படியே தூக்கி பாருங்க. அப்படியே என்ன பண்ணுங்க, ஃப்ளைட்டுக்கு போங்க, ஃப்ளைட்டில் இருக்கிற என்ஜினை போய் பாருங்களேன். என்ன இது எல்லாம் மனிதனுடைய மூளையினுடைய வெளிப்பாடு, கர்த்தர் கொடுத்த அறிவு. இதெல்லாம் மேக்சிமம் யூதர்கள் தான் அதை கண்டுபிடித்திருக்கிறார்கள். டெலிவிஷனை பாருங்க, அதில் இருக்க போர்டை பாருங்க, அதுக்கு உள்ளாடி இருக்கிற போர்டை பாருங்க, என்ன பவர் இல்லை, இந்த மனித மூளையினுடைய வெளிப்பாடு. ஆனால் அந்த வாழ்க்கை முடிஞ்சுன்னு அந்த மூளை, மனித மூளை என்ன பண்ணுது? அழிஞ்சிருது. ஆனாலும் அந்த மனித மூளை பாருங்க, இவ்வளவு விஷயங்களை செய்து உலகத்தில் நமக்கு தந்திருக்கிறது இல்லை. ரொம்ப ஆச்சரியம் இல்லை? ஆச்சரியமான விஷயம் இல்லை. கடைசி சார்லஸ் குடியரை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். சார்லஸ் குடியர் வந்து இந்த ரப்பர் ஒட்டிட்டு கிடக்கும், நாறிட்டு கிடக்கும் ரப்பர். நீங்கள் ரப்பர் வெட்டுற இடத்துல போங்க, ரப்பர் கொட்டி கிடக்கிற இடம் மறுநாளைக்கு ஒரே நாத்தமாக இருக்கும், செம்ம நாத்தம். காயப்படுவாங்க, மறுநாள் ஒரு நாத்தம், வீடெல்லாம் நாத்தம் தான், மூக்க பிடிச்சிட்டு பச்சை இப்படி நாறுது அப்படின்னு சொல்லி அவ்வளவு நாத்தம் பிடிச்ச அந்த ரப்பரை கிட்டத்தட்ட 30-40 ஆண்டுகள் இந்த சார்லஸ் குட்டியர் என்ன பண்றாரு, ஆராய்ச்சி பண்றாரு. அவருக்கு மனசுல என்னன்னா, இந்த ரப்பரை ஏதாவது ஒரு நல்ல விஷயத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி. அது என்ன பண்ணணும், ஒட்டக்கூடாது, அது வளையும் தன்மை வேணும், அது வந்து வெயிலில் பட்டுச்சுன்னா அது என்ன பண்ணக்கூடாது, ஃபேட் ஆகக்கூடாது, செதஞ்சு போயிடக்கூடாது, அதுக்கு ஒரு ஸ்டிஃப்னஸ் வேண்டும், கெட்டித்தன்மை வேண்டும் என்று சொல்லி அவர் ஆராய்ச்சி பண்ணார். அவர் ஆராய்ச்சிக்கு அப்போ பயன்படுத்தின அந்த கிபி 1800 காலங்களிலெல்லாம் அவர் ஆராய்ச்சிக்கு பயன்படுத்தின அந்த மெக்னீசியா, குயிக் லைம், அதுக்கப்புறம் நிட்ரிக் ஆசிட் எல்லாம் பயன்படுத்தியிருக்கிறார். அதெல்லாம் ஒரு இதுக்குள்ளாடி கலந்து என்ன பண்ணியிருக்காரு, ரப்பரை சூடேற்றிருக்கிறாரு. சூடேற்றும் போது பக்கத்துல எல்லாம் ஒரே நாத்தம். இவர்கிட்ட சண்டை போட்டு இவருக்கு மேலே கேஸ் எல்லாம் போட்டுருக்காங்க. ஆனாலும் அவர் விடவே இல்லை. கடைசியில் அவர் வந்து இந்த ரப்பரை வந்து ஹீட் பண்ணும்போது சல்ஃபரிக் ஆசிட் அவருக்கு வந்து கை கொடுத்துச்சு. என்ன கெமிக்கல் மெக்கானிசம் பண்ணி பார்க்கும்போது அது வந்து வளையும் தன்மை, ஒட்டும் தன்மை, இதெல்லாமே அதில் இருந்துச்சு. ஒட்டும் தன்மை இல்லை, நான் ஸ்டிக்கி கண்டிஷன் சொல்லுவாங்க. ஒட்டும் தன்மை எல்லாம் மாறி அது ஏதோ ஒரு உபயோகத்துக்கு வராத மாதிரி அவர் அதை கண்டுபிடிச்சார். கடைசியில் அதிலிருந்து அடுத்த விஞ்ஞானிகள் அதுக்குள்ளாடி புகுந்து அதை என்ன செய்தார்கள், பிரயோஜனம் உள்ள ஒரு பொருளாக அதை மாற்றி இன்றைக்கு உலகத்தில் ரப்பரு நம்பர் 1 யூசேஜில் இருக்குது. நம்பர் 1 யூசேஜ்னு சொன்னால் நீங்கள் காலில் போடுறீங்கள செப்பல், அதுக்கு அந்த அடி பாதங்களுக்கு இருக்கிற அந்த ஸ்பாஞ்சிலிருந்து அந்த செப்பலுக்குள்ள அந்த விஷயங்கள், செப்பலை எடுத்து பாருங்கள் வீட்டில் போகும்போது, அது ரப்பர் உதவியாக இருக்கிறது. இது எல்லாவற்றையும் மிஞ்சி கார் ஓட்டுறதுக்கு, பைக் ஓட்டுறதுக்கு, ஃப்ளைட் ஓட்டுறதுக்கு, டயருக்கு என்ன செய்யுது, ரப்பர் தேவைப்பட்டது. இந்த சார்லஸ் குடியர் யார் தெரியுமா? ஒரு புரொட்டஸ்டாண்ட் கிறிஸ்தவர், யூதர் கிடையாது, புரொட்டஸ்டாண்ட் கிறிஸ்தவர். அவருடைய உழைப்பு, அவருடைய ஜெபம். மூளை எப்படி இருக்குது? மனுஷ மூளை ரிஃப்ளெக்ஷன் நல்லா இருக்கா? இன்னைக்கு எல்லாம் பறக்கிறோம்ல, வண்டியில பறக்கிறோமா? கார் மெக்கானிசமும் அவங்களுக்கு உரியதுதான், டயரும் அவங்களுக்கு உரியதுதான். சார்லஸ் குடியர்ங்கிறது இன்னைக்கு வேர்ல்டுல ஒரு ஸ்டாண்டர்டு கம்பெனி. புரிஞ்சுக்கிடுங்க, மூளைக்கு இது கற்றுக் கொடுத்த மூளை, இந்த மூளைக்கு அவ்வளவு பவர் இருக்கு. மனித மூளையே இப்படி இருக்குன்னா மனிதனுக்குள்ளாடி இருக்கிற ஆத்மா எப்படிப்பட்டதா இருக்கும், அது எவ்வளவு தெய்வீகம் பொருந்தினதா இருக்கும், கொஞ்சம் யோசித்து பாருங்க. எவ்வளவு தெய்வீகம் பொருந்தினதாக இருக்கும். அதை வீணாக்கலாம். மனிதன் உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்திக் கொண்டாலும் தன் ஆத்மாவை நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு லாபம் என்ன? உங்க ஆத்மா அவ்வளவு விலையேறப்பட்டது. உங்க மூளையே எவ்வளவு விலையேறப்பட்டதுன்னா உங்க ஆத்மா எவ்வளவு விலையேறப்பட்டது, அதை விட பவர். அது தேவனோடு கூட வாழக்கூடியது, கர்த்தரோடு கூட இணையக்கூடியது. மூளை மண்ணில் அழிஞ்சிடும். இதுதான் மூளைக்கும் ஆத்மாவுக்குள்ள அந்த வித்தியாசம். மூளை இந்த பூமியில நிறைய விஷயங்களை கண்டுபிடித்து விட்டது, ஆத்மா அழிகிறது. இயேசுக்குள் நம்மை நாம் இணைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னார். அவர் வரும்போது ஜெருசலேமில் திரும்ப அவர் வெள்ளை குதிரையில வரும்போது நீங்க இருக்க மாட்டீங்க.
நமது ஆத்மா அவரோடு கூட மனம் பொருந்தி வாழ்ந்தால் மாத்திரம்தான் நாம் என்ன செய்ய முடியும்? அவரோடு கூட இணைக்க இருக்க முடியும். அவர் வருகிறார். எருசலேமிலே அடையாளங்கள் தென்படுகிறது. யூதர்கள் தேவாலயம் கட்ட நிற்கிறார்கள். எவ்வளவு யுத்தம் வந்தாலும் பார்க்கலாம், சமாளிக்கலாம்னு நிற்கிறாங்க. எத்தனை நாடுகள் எதிர்த்தாலும் பார்க்கலாம், சமாளிக்கலாம்னு நிற்கிறாங்க. மூன்றாம் தேவாலயத்தை கட்டியே தீருவோம். உலகம் ஃபுல்லா இருக்கிற யூதர்கள் அதுல வெறியா இருக்கிறாங்க. அதுல குறிப்பாக ஏன்னா அவங்க நினைக்கிறது கரெக்ட் தான். அது அவங்களுடைய இடம். தாவீது விலை கொடுத்து வாங்குற இடம் அது. அது நினைக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை. சொந்தக்காரன் வரும்போது விட்டு கொடுக்கறது நல்லது, சரிதாங்க? ஸோ சொந்தக்காரன் வரும்போது என்ன பண்ணணும்? இவ்வளோ நாள் இல்லை, அவங்க வரல, அதனால பிரச்சனை இல்லை. இப்போது அவர்கள் வந்திருக்கிறார்கள், விட்டு கொடுக்கதான், விட்டு கொடுக்கலன்னு அவங்க அதை எடுப்பாங்க. ஸோ எவ்வளோ யுத்தங்கள் வந்தாலும் அதை சமாளிக்கலாம் என்று நிற்கிறார்கள். யூதர்கள் வந்திருக்கிறார்கள். சிவப்பு கிடாரி அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. தேவாலயம் கட்டுவதற்கு எல்லா பொருட்களையும் ஆயத்தம் செய்து வைத்திருக்கிறார்கள். தேவாலயம் கட்டுவது கர்த்தருடைய சித்தம். கிபி 70 தேவாலயத்தை இடிப்பது கர்த்தருடைய சித்தம். ஆனால் 2025 இனிமே கொஞ்சம் நாளும் 2 வருஷமோ 3 வருஷமோ போகலாம். இப்போ 2025 தேவாலயம் கட்டுவது கர்த்தருடைய சித்தம். கர்த்தர் கட்டுகிறவரும் இடிக்கிறவரும். ஆண்டவர் நினைச்சா கட்டவும் செய்யலாம், இடிக்கவும் செய்யலாம். அதனால 70 கிபி 70 இடித்தவர் 2025 அல்லது 26 27லயோ கண்டிப்பா தேவாலயத்தை கட்டப்போகிறார். பாழாக்கும் அருவருப்பு அதுக்குள்ளாடி வரப்போகுது. அதுக்கு பின்னாடி இயேசு கிறிஸ்து வரப்போகிறார். இந்த யுகம் பாவ மன்னிப்பு யுகம், கிருபையின் யுகம், பாவ மன்னிப்பின் காலம், திருச்சபையின் காலம் வெகு சீக்கிரம் முடிவில் வர இருக்கிறது. இயேசுவை நம்புங்கள். இயேசு தேவனும் மனிதனும் கலந்த கலவை. சிலுவையில மனிதனாக அடி வாங்கினவர் உயிர்த்தெழுதல தேவனாக மாறினார். தேவனாக மாறி உயிர்த்தெழுந்து கண்டு சென்றார். அந்த தேவன் நம்மோடு கூட இருக்கிறார்.